முழு பாதாம், ஹோல் பாதாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும். ஸோ அந்த ஹோல் பாதாமும் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு கைப்பிடி பாதாம். ஸோ இந்த கைப்பிடி பாதாம் அப்படிங்கிறது ரொம்ப இல்லை, 35 பாதாம், ஒரு 40 பாதாம். இந்த பாதாம் வந்து என்ன அப்படின்னா 385 மில்லிகிராம் கால்சியம் நமக்கு கிடைக்கும். கிட்டத்தட்ட என்ன அப்படின்னா பாலை விட ஜாஸ்தியாக கிடைக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு 100 ml பாதாம் பால், ப்ரிசர்வேட்டிவ் இனிப்பு சேர்க்காத பாதாம் பாலும் நமக்கு நல்ல ரிச் கால்சியம் வந்து தரும். ஸோ இதையும் தாண்டி பாதாமில் இன்னொரு என்ன ஒரு ஸ்பெசிஃபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதாமில் மெக்னீசியம் சத்து வந்து இருக்குது. ஸோ இந்த மெக்னீசியம் சத்து என்ன பண்ணும் அப்படின்னா இன்னமும் நம்மளை தசைகளையும் வலுவாக வைத்திருக்க வந்து உதவும். ஸோ தசைகள் வலுவாக இருந்தது அப்படின்னா எலும்பானது இன்னும் எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லா பலமாக வந்து இருக்கும். ஸோ அது ஒரு விஷயம். அடுத்து இதில் என்ன அப்படின்னா விட்டமின் இ சத்து வந்து இருக்குது. இந்த விட்டமின் இ சத்தானது நம்மளை இளமையாக வைத்து கொள்வதற்கும் செல்கள் அதிகமாக சேதமடையாமல் பாதுகாக்கும். ஸோ அதனால பாதாமை இந்த மாதிரி எடுக்கலாம்.